ஜனவரி மாதம் 3ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். திருப்பாடல் 67:5. இயேசு இரட்சகரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மகிமைப்படுத்துகின்றோம். உம்மை புகழ்ந்து பாடி எந்நாளும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமக்கு கோடான கோடி நன்றிகள் அப்பா. ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்லுவதற்கு எங்களுக்கு எங்களுடைய வாழ்நாட்கள் போதாதையா. அப்படியாக தகப்பனே, நீர் எங்களுக்கு செய்த அளவற்ற அன்புக்காகவும் உமது உதவிக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா இயேசுவே, இந்த உலகத்திற்கு நீர் ஒரு ஆண்டவரே மீட்பராக எங்களுக்கு பிறந்திரு தகப்பனே. ஆண்டவரே, எங்களை ரட்சிப்பதற்காகவே நீர் மனு உருவெடுத்து இந்த உலகிற்கு வந்தீரே. அப்படியாக இயேசுவே, நாங்கள் உமது படிப்பினையை நாங்கள் கற்றுக்கொண்டு உமக்காக நாங்கள் வாழ்வதற்கும் உம்மை போன்று தகப்பனே மற்றவர்களுக்கும் ஆண்டவரே பயனுள்ள மக்களாக எங்களை மாற்றுவீராக இயேசுவே. நாங்கள் செய்ய இருக்கின்ற ஒவ்வொரு காரியங்களை குறித்தும் நீரே திட்டமிட்டு வகுத்துள்ளீர். அதை நாங்கள் உமது திட்டத்தின்படி நாங்கள் செயல்படுவதற்கு எங்களுக்கு தேவையான தூய ஆவியின் தூண்டுதலை நாங்கள் உணரும்படியாக செய்வீராக அப்பா. உமது பிரசன்னமின்றி தகப்பனே எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது இயேசுவே. ஆண்டவரே, நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் தகப்பனே ஆண்டவரே, உமது பேரன்பால் எங்களுக்கு மன்னிப்பை கொடுத்து உம் பக்கம் எங்களை வர செய்த உமது மேலான அன்புக்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, நாங்கள் வீழ்ந்தாலும் வீழ்ந்தே இருக்காமல் தகப்பனே திரும்பவும் நாங்கள் எழுந்து தகப்பனே உம் பாதத்தில் நாங்கள் வருவதற்கு எங்களுக்கு அந்த ஒரு ஆண்டவரே மனத்தாழ்ச்சி எங்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, மனத்தாழ்ச்சி இல்லாமல் தகப்பனே யாரும் தேவனை காண முடியாது என்று சொல்லியிருக்கிறீரே. அப்படியாக இயேசுவே, எங்கள் உள்ளத்தில் தகப்பனே ஆண்டவரே மன சாந்தத்தையும் அமைதியையும் இந்த தாழ்ச்சியையும் எங்களுக்கு கொடுப்பீராக அப்பா. இயேசுவே, படிக்கும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இந்த சிறு வயதிலிருந்தே தகப்பனே அவர்கள் ஆண்டவரே உம்மை பற்றி அவர்கள் கற்றுக்கொள்வதற்கும் ஆண்டவரே உம்மை நோக்கி அவர்கள் கூப்பிடுகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றுவீராக இயேசப்பா. உமது வேதத்தை படிக்கின்ற பிள்ளைகளாக மாற்றுவீராக. ஆண்டவரே, வேதத்தை கற்றுக்கொண்டு தகப்பனே அதை உள்வாங்கி அதை வாழ்வாக்க ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே பதப்படுத்தி அருளும் தகப்பனே. உமது தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் கொண்டு எங்களுக்கு எங்களுடைய கண்களை திறந்தருளும் தகப்பனே. ஆண்டவரே, எங்களுடைய ஊன கண்களை திறந்து ஆண்டவரே உமது ஞான கண்களை எங்களுக்கு கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே, வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் தகப்பனை பாதை மாறி செல்லாமல் தகப்பனே எப்போதும் உம் சன்னிதானத்தில் வந்து அடைய அவர்களுக்கு தேவையான ஞானத்தை கொடுப்பீராக. அப்பா ஆண்டவரே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொருவரையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே, வீட்டில் நல்ல காரியங்கள் நடைபெற வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீரே பார்ப்பீராக இயேசுவே. வேலை வாய்ப்புக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் நீரே பாரும் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் எப்போதும் உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக மாற்றுவீராக. எங்களை நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்கள் தேவைகளை நீரே ஆண்டவரே சந்தித்து எந்நாளும் உமக்கு மகிமை செலுத்துகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக. எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.